Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து எவ்வளோ பெருசாக போக போகுதுன்னு எனக்கு தெரியலை, எவ்வளோ நேரம் நான் பேச போகிறேன்னு தெரியலை. மிராக்கல் வீடியோவாக இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் ஏற்கனவே நிறைய அவேர்னஸ் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எப்படி பாபா பேரை சொல்லி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற பேரில். அதுபோல் ஒரு உண்மையான சம்பவம் எப்படி வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கோயிலிருந்து ஒரு கோயில் பேரை சொல்லி பாபா பேரை சொல்லி எப்படி வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம மிராக்கிளை வந்து தெரிஞ்சுக்கிறோமோ, பாபா வந்து இந்த அதிசயங்கள் எல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அதே போல் பாபாவை வச்சு எத்தனை வியாபாரம் நடக்குது அப்படின்னும் அவரை வச்சு எத்தனை மோசடி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பக்தர்கள் வந்து பாபா அப்படிங்கிற அந்த ஒற்றை பேரால் ஏமாறாரு ஏமாறாமல் இருப்பாங்க. ஸோ இது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் நிச்சயமாக பண்ணுங்கள் அண்ட் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாபா பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் இதை தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ வீடியோ ஸ்டார்ட் ஆகும்போதே நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து எவ்வளோ லென்த்தாக போக போகுதுன்னு எனக்கு தெரியாது, எவ்வளோ ஹார்ஷாக நான் பேச போகிறேன் அப்படின்னு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய ஆதங்கத்தையும் என்னுடைய கோபத்தையும் நான் வந்து அடக்கி ஒரு நல்ல முறையில் பேசணும், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதையும் மீறி நான் ஏதாவது பேசுனா அது நிச்சயமாக தப்பு செய்கிறவங்கள தான் பாதிக்குமே தவிர்த்து நேர்மையான பக்தர்களுக்கு நிச்சயமாக இது பாதிக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஸோ நம்ம நிறைய பேர் நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தீங்க, லைவ்ல வந்து பேசுங்க, நல்லாயிருக்கும் நீங்கள் லைவ்ல பேசுகிறதுன்னு. இது வந்து ஒரு லைவ்ல இப்போதைக்கு என்னால் வந்து பேச முடியாது இல்லைங்களா? அதனால் இது வந்து ஒரு லைவ்ல நான் பேசினா எப்படி இருக்குமோ அது போல் இது ஒரு சிட் சாட் மாதிரி வச்சுக்கோங்க. மனசு திறந்து நான் உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு சகோதரி அவங்க வந்து பாபா அப்படிங்கிற பேரில் எப்படி ஏமாந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ இந்த சகோதரி வந்து எந்த ஊர் பேர் இதை நான் சொல்ல விரும்பலை. வெளிநாடாக நீங்கள் நினச்சிக்கலாம், உள்நாடா இந்தியாவை நீங்கள் எந்த ஊரை வேணாலும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும். பாபாவுக்கு தீவிரமான ஒரு டிவோட்டி. சரி, இப்போ அவங்க வந்து சமீபமாக எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு ஒரு கருத்து தேவைப்படுது, ஒரு விஷயம் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத நான் அட்டாச் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நீங்கள்லாம் நினைக்கலாம், பிரீத்திகா வந்து சும்மாவே யா மற்றவங்களெல்லாம் தேவையில்லாமல் பேசுகிறாங்க, சும்மா வந்து பாபாவை பாபா பேரில் ஏ ஏமாத்துறாங்க, மோசடி நடக்குதுன்னு பிரீத்திகா சும்மாவே அடுத்தவங்க மேலே பழி போடுறாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் அப்படி சொல்ல கிடையாது. நிஜமாலுமே அவர் பேரில் மோசடி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால் நான் ஸ்க்ரீன்ஷாட் வைக்கிறேன், வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த சகோதரி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்கிட்ட சமீபமாக என்ன கேட்டாங்கன்னா, அவங்க ஊரில் இருக்கிற ஒரு பாபா கோயிலோடைய அந்த பாபா கோயிலுக்கு ஒருத்தர் வந்து சேவை செய்கிறவங்க, சர்வீஸ் செய்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கக்கிட்ட பாபா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சகோதரிக்கிட்ட பாபா வந்து சில்வர் விளக்கு யூஸ் பண்ணணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்காங்க. சகோதரி வாங்கி கொடுத்துருக்காங்க. பாபா வந்து சில்வர் விளக்கு தான் தீபம் ஏற்றணும்னு சொன்னாராம். சரிங்களா? அடுத்தது வந்து அந்த அந்த லேடிக்கு, அந்த கோயில்கார லேடிக்கு வந்து திருமாங்கல்யம் வந்து பிக்ஷா கேட்டு தான் வாங்கி போடணும்னு சொன்னாராம். கேளுங்க, திருமாங்கல்யம் தங்கம், முதல்ல வெள்ளி விளக்கு கேட்டாச்சு. அடுத்தது திருமாங்கல்யம் வந்து அவங்கள போட்டுக்க சொன்னாங்களாம். அதை நீ பிக்ஷா கேட்டு தான் வாங்கி போடணும்னு சொன்னாராம். அதனால் அவங்க வந்து பிக்ஷா கேட்டிருக்காங்க. இந்த இந்த சகோதரி கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த சகோதரி பாபாவுக்காண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. தங்க மாங்கல்யத்தை, திருமாங்கல்யத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதை வாங்கி கொடுத்ததும் வைரத்துக்கு வந்துட்டாங்க மேடம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சில்வர் வாங்கியாச்சு, சில்வர் விளக்கு வாங்கியாச்சு. சில்வர் வாங்கி தந்தோடனே தங்கத்துக்கு வந்தாச்சு. தங்க மாங்கல்யம் வாங்கி கொடுத்தாச்சு. அடுத்தது மூக்குத்தி போட சொன்னார் பாபா, வந்து வைர மூக்குத்தி போட சொன்னார் என்னைய, அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் சகோதரிக்கு டவுட் வந்துருச்சு. உடனே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்க. நான் சொன்னேன், எந்த ஊர்லையாவது பாபா வைர மூக்குத்தி கேட்பாரா சொல்லுங்க? பாபா ஆடம்பரத்தை விரும்பாதவர். இப்போ இந்த வைர மூக்குத்தி வந்து பாபாவுக்காக கேட்டாங்களா இல்லை அவங்களுக்காக கேட்டாங்களா? இது என்னுடைய முதல் கொஸ்டின். பாபா பேரை சொல்லி முதல்ல வெள்ளி விளக்கம் வாங்கிட்டீங்க. பாபா பேரை சொல்லி ஒரு ஒரு வந்து தங்க மாங்கல்யம் அவங்களுக்காக திருமாங்கல்யத்தை வாங்கியாச்சு. அது பிக்ஷா கேட்டு தான் வாங்க சொன்னாராம். அப்புறம் வந்து இப்போ பாபா வந்து மூக்குத்தி கேட்குறாரு, வெய் வைர மூக்குத்தி கேட்குறாரு அப்படின்னு சொல்லவும் சகோதரிக்கு டவுட் வந் வந்தது. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பாபாவுக்கு எதுக்கு வைர மூக்குத்தி தேவையில்லை? சரி, அப்படியே உங்களுக்கு அவர் சொல்கிறாருன்னா உங்ககிட்ட காசு இருந்தால் நீ சம்பாரித்து வைர மூக்குத்தியை வாங்கி போடு. அடுத்தவங்க கிட்ட நீ கேட்குற, அதுவும் பாபா பேரை சொல்லி பாபா கேட்டார் பாபா கேட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த சகோதரிக்கு பாபானா ரொம்ப பிடிக்குமா, அதனால் பாபா என்ன கேட்டாலும் நான் செய்வேன், அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இந்த பொண்ணு, இந்த லேடி வந்து உங்களை சீட் பண்ணுது, இப்போல்லாம் பாபாவோடைய பேர் வச்சு பிஸ்னஸ் நடக்குது, ரிப்ளை நீங்களே பார்த்துக்கோங்க, ஸோ தயவு செய்து நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்லாதுக்கு முன்னாடியே அந்த சகோதரிக்கு டவுட் வந்துருச்சு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெள்ளியிலேருந்து தங்கம், தங்கம்லேருந்து வைரத்துக்கு வந்தாச்சு. இது போக இந்த சகோதரிக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வா வாரம், அதாவது ஒவ்வொரு ஆரத்திக்கும் ஒரு லிட்டர் நெய் வந்து டெய்லியும் தீருதான். இந்த சகோதரி பதினோரு லிட்டர் நெய்யை வாங்கி கொடுத்துருக்காங்க கோயிலுக்கு. ஸ்க்ரீன்ஷாட்டு வீடியோவில் பாருங்கள், நான் இதில் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து பாபா டேட்டு போட சொன்னார், அதனால் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் இந்த சகோதரி பண்ணியிருக்காங்க பாபா அப்படிங்கிற பேருக்காக. ஐயாயிரம் ரூபாய்க்கு டேட்டூ, இவன் டேட்டூ குட்டி குத்திக்கணுமா, இவ டேட்டூ போடணும்னு சொல்லிட்டு பக்தர்கள்கிட்ட போய் பாபா என்னை டேட்டூ போட்டுக்க சொன்னார், பாபா என்னை மாங்கல்யம் போட சொன்னார், பாபா வைரம் மூக்குத்தி போட சொன்னார். நான் என்ன கேட்குறேன், பதினோரு லிட்டர் நெய்யை வாங்கி கொடுத்துருக்காங்க ஒரு மாதத்துக்கு. இந்த கோயில்லையாவது பதினோரு லிட்டர் நெய் ஒரு மாதத்தில் தீருமா? அப்படி என்னம்மா நீங்கள் வந்து போடுறீங்க? அப்படி என்ன பதினோரு லிட்டரில் நெய் ஒழுக ஒழுக வழிய வழிய பொங்கல் செய்கிறாங்களா இவங்க? இல்லை. என்ன பண்ணுவாங்க நான் சொல்லட்டுங்களா? இங்கே வாங்கி வெளியே விற்பாங்க. பக்தர்கள் சில கோயிலுக்கு நம்ம அன்னதானங்கிற பேரில் அரிசி மூட்டை, இப்போ மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கி தருவோம் இல்லைங்களா? இது நான் சொல்கிறது சில கோயிலில் என்ன நடக்குது, மோசடி செய்கிற கோயிலில் என்ன நடக்குதுன்னா, இப்படி பொருளை வாங்கி பக்தர்கள் தானமாக கோயிலுக்கு பாபாவுக்குன்னு கொடுக்குற பொருளை இப்படி வாங்கி அப்படி வெளியே விற்கிறாங்க. இவங்க வாங்கி கொடுக்குற பொருளெல்லாம் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, காசாகுது, எல்லாமே காசு. ஏன் தெரியுங்களா? Baba is a product now, Baba is a business. Baba பேரை சொல்லி கோயில் கட்டி நம்ம கேட்டோம், காசு கேட்டோம்னா அள்ளி கொடுக்க தயாராக இருக்காங்க ஜனங்க. ஏன்னா பாபா அவ்வளோ அற்புதங்களை பண்ணியிருக்காரு. அப்போ பாபா அப்படிங்கிற அந்த பெயர் வந்து இப்போ ஒரு பிராண்ட் மாதிரி ஆயிடுச்சு. It is a pro he is a product. அவர் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆயிட்டாரு. அவரை காட்டி காட்டி அவரை பற்றி பேசி பேசியே உண்மையான பக்தர்கள்கிட்ட காசு, பணம், சில்வர், தங்கம்னு எல்லாத்தையும் கேட்டு வாங்குறாங்க. பாபா பேரை வந்து சொல்லி நீங்கள் வெள்ளி விளக்கு வாங்குறீங்க. பாபாவுக்கு மண் விளக்கு தான் பிடிக்கும் தெரியுங்களா? அவருக்கு வெள்ளி விளக்கெல்லாம் பிடிக்காது. பாபா வெள்ளி விளக்கு ஏற்ற சொன்னாருன்னு சொல்லி வெள்ளி விளக்கு வாங்குறீங்க. ஆனால் பாபாவுக்கு பிடிச்சது மண் விளக்கு. பாபாவுக்கு ஆடம்பரமே சுத்தமாக பிடிக்காது. அவர் எளிமையாக வாழ்ந்தவர். அது போக நம்மளையும் அவர் எளிமையாக தான் வாழ சொல்கிறாரு. இந்த மாயை உலகத்தில் காசு, பணம், தங்கம், நகைன்னு இதுக்கெல்லாம் இந்த மோகத்தில் போய் சிக்கிக்காதீங்க. எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிலை இல்லை. இந்த உயிர், இந்த ஆன்மா, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் வாழும் இந்த மகான்கள், இவங்க எல்லாம் தான் உண்மை அப்படின்னு அவர் சொல்கிறவர். அவரே பிச்சை எடுத்து தான் வாழ்ந்து அந்த அன்னைக்கு வசூல் பண்ணதை அன்னைக்கே கழித்து தீர்த்து உட்கார்றவர். அவர் பேரை சொல்லி இந்த கோயிலுக்காரங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் இருக்குது விஷயமே. நான் வந்து பிச்சை எடுக்கிறாங்கன்னு கூட சொல்ல மாட்டேன். இவங்கெல்லாம் வந்து டீசெண்டாக பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. வீடு வீடாக போய் பிச்சை எடுத்தால் ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கும். ஆனால் பாபா பேரை சொல்லி பிச்சை எடுத்தால் தங்கம் வைரம்னு வாங்கலாமே, தாராளமாக வாங்கலாம். அதனால் டீசெண்டாக பிச்சை எடுக்கிறாங்க. இவங்களை பிச்சைன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா பாபாவே பிக்ஷா வாங்கி வா வந்து வாழ்ந்தவர். அது கூட கொஞ்சம் நல்ல விஷயம்னு நான் சொல்வேன், நல்ல காரியம்னு நான் சொல்வேன். தர்மம் கேட்கறது கூட நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? மோசடி பண்ணி இல்லாதவங்க கிட்ட கூட பாபா பேரை சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி காசு வாங்குறது எதுக்கு சமானம் அப்படின்னா, பட்னியால் வாடுற ஒருத்தனுக்கு சாப்பாடு கிடைக்கிது, அவங்ககிட்டருந்து யாராவது சாப்பாடை பிடுங்கி சாப்பிட்டா எவ்வளோ டிஸ்கஸ்டிங்காக இருக்கும். அதை பார்க்க எவ்வளோ சி எவ்வளோ கேவலமான பிறவி, அவனே பட்னியால் வாடுறான், அவங்ககிட்டருந்து பறித்து இவன் சாப்பிட்றானே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை தான் சில கோயில்காரங்க செய்கிறாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் பக்தர்கள் வந்து பணம் கொடுக்கும்போது எதனால் கொடுக்குறாங்க தெரியுங்களா? கண்ணீர் விட்டு அழுது பாபா கிட்ட மன்றாடி, அவங்களே ஆல்ரெடி ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை வேணும், அந்த கஷ்டத்துலேருந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு கடன் உடனே வாங்கி அவங்க வாயை வைத்த கட்டி ஐநூறு ஆயிரம்னு அந்த கோயிலுக்கு நம்பி டொனேஷன் கொடுப்பாங்க. அப்படி கண்ணீர் விட்டு பாபா கிட்ட மன்றாடி டொனேஷன் பண்ணுற காசை பாபாவுக்கு செலவு பண்ணாமல் அவங்க அவங்க சொந்த செலவுக்கு அதை எடுத்துக்கிட்டு ஒய்யாரமாக வாழ்கிறது வந்து அடுத்தவங்களுடைய எச்சில பிடுங்கி திங்கிறதுக்கு சமம் அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு செயல் இது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்மாவை, ஒவ்வொருத்தருடைய கண்ணீரையும் இவங்கெல்லாம் வந்து அவங்க தலை மேலே எடுத்துக்கிறாங்க. அந்த கண்ணீரை விட்டு பாபாவுக்கு அவங்க நம்பி பணம் கொடுக்கும்போது அந்த பணத்தில் நீங்கள் பிழைக்கிறீங்களே, அந்த பணத்தில் நீங்கள் வந்து சாப்பிடணும்னு திங்கிறீங்க இருக்கீங்களே, இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ கேவலம் இல்லையா? அப்போ பாபா is a ப்ராடக்டா இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், பிச்சை எடுக்கிறது கூட நல்லது, நல்ல ஒரு ஒரு தொழில், நல்ல வேலைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என் பாபா பிச்சை தான் எடுத்தார், அவர் பிக்ஷா தான் எடுத்தார், அதை நான் கேவலமாக நினைக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? பட்னியால் வாடுறவங்களுடைய இலையிலிருந்து அவனுக்கே எப்பாவது தான் சாப்பாடு கிடைக்குது, அதை பிடுங்கி நீங்கள் திங்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போய் எவ்வளோ வேணாலும் காசு கொடுக்க ரெடியாக இருக்கும். ஆனால் அதே காசை இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் நம்ம செய்ய மாட்டோம். இல்லாதவங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் தருவோம் இல்லைங்களா? அதாவது வந்து நம்மக்கிட்ட வந்து தர்மம் கேட்டால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுவோம், அதிகபட்சம் பத்து ரூபா போடுவோமா? ஆனால் கோயிலுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டால் மட்டும் பத்தாயிரம் ஐயாயிரம் ஐம்பதாயிரம் ஏன் லட்சக்கணக்கில் கூட நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் அதே ஒரு தர்மம் கேட்டு வர்ற பஸ் ஸ்டாண்டில் யாராவது வந்து அம்மா ஏதாவது குடுமான்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு நூறுரூவா நம்ம மனசார போடுவோமா? போட மாட்டோம். ஐம்பது ரூபா போடுவோமா? போட மாட்டோம். ரெண்டு ரூபா தான் போடுவோம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, முதல்ல பாபா கிட்ட உத்தரவு வாங்குங்க. உங்கள் பாபா என்ன சொல்கிறாரு, ஏதாவது ஒரு நல்ல குறிப்பு கொடுக்குறாரா அப்படின்னு பாருங்கள். அது இல்லை அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு நம்பி தரவே வேண்டாம். ஒரு கோயிலுக்கு நம்ம பணம் கொடுத்தா அது நல்ல முறையில் செலவாகுதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதே அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் ரோட்டில் போகிற தர்மம் கேட்டுட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்கள கூப்பிட்டு ஒரு ஐநூறுரூவா நோட்டை கொடுங்களேன், மனதார கொடுங்களேன். ஐநூறுரூவாயை நான் கோயிலுக்கு டொனேட் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஐநூறுரூவாயை கோயிலுக்கு தராமல் பாபாவை மனசில் நினச்சிக்கிட்டு ரோட்டில் போகிற அவங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய அது திருவோட்டில் நீங்கள் அதை போட்டு பாருங்களேன், அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு. அந்த காசு பாபாவை நேரடியாக போய் சேரும். ஏன்னா என் மக வந்து கோயிலுக்கு பணம் தராமல் இந்த மாதிரி பிக்ஷா போடலான்னு இருக்கா அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுதுன்னா அவர் சட்டுன்னு ஜோல்னா பைய தோளில் மாட்டிக்கிட்டு பிக்ஷா எடுக்க வந்துடுவார் உங்கள் வீட்டுக்கு. நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ, பஸ் ஸ்டாண்ட்லேயோ கோயில் வாசல்லையோ ஒரு சினிமா தேட்டர் வாசல்லையோ எங்கே நிற்கிறீங்களோ அங்கே அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் தேடி வந்துடுவார். ஏன்னா நாம் வந்து இந்த பிக்ஷா கேட்டு வர்றவங்கள மதிக்கிறது இல்லை. கோயில் கட்டுறாங்க பாருங்க, அவங்கள ரொம்ப மதிக்கிறோம். ஏன்னா கோயிலே கட்டுறாங்களே பாபாவுக்கு அப்படின்னு நம்ம கொடுக்குற காசு அவங்க கோயில் தான் கட்டுறாங்க அப்படிங்கிறதுல என்ன ஒரு உத்தரவாதம் இருக்குது? நம்ம போய் அவங்க பர்சனல் அக்கௌண்ட்டை செக் பண்ணுறோமா? பர்சனல் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க நம்மளுக்கு சொல்லிடுவாங்களா? நீங்கள் கணக்கு கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு கணக்கு கொடுக்க பாபா எனக்கு உத்தரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பாபா எங்களுக்கு அவங்களுக்கு எப்போ உத்தரவு தருவார் அப்படின்னா பணம் கேட்க சொல்லி உத்தரவு தருவார், வெள்ளி விளக்கு கேட்க சொல்லி உத்தரவு தருவார், மாங்கல்யம் கேட்க சொல்லி உத்தரவு தருவார், வைரமுக்குத்தி கேட்க சொல்லி உத்தரவு தருவார். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு லட்சம் ரூபா க வந்து கோயிலுக்கு டொனேட் பண்ணுறீங்க, அந்த கோயில்காரில் காரங்க கிட்ட போய் நீங்கள் எந்த முறையில் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம், ஆனால் பாபா எங்களுக்கு கணக்கு காட்ட உத்தரவு கொடுக்கல அப்படின்னு கூசாமல் போய் சொல்லுவாங்க. அதையும் மீறி நீங்கள் கணக்கு கேட்டால் போலி கணக்கு காட்டுவாங்க. பதினஞ்சு லட்சம் தான் அவங்க பட்ஜெட் அப்படின்னா ஒரு கோடி ரூபா எனக்கு செலவாயிருச்சு, இவ்வளவும் கடன் வாங்கி செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு இவ்வளவுதான் வசூலாச்சு, தயவு செய்து கோயிலுக்கு கடன் இருக்குது, மேலே மேலே காசு கொடுங்க அப்படின்னு போலி கணக்கு தான் காட்டுவாங்க. வெளிநாட்டுக்காரங்க எவ்வளோ பேர் வந்து கோயிலுக்கு டொனேஷன் பண்ண ரெடியாக இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நிறைய காசு இருக்குது, உங்கள் கர்ம வினையை கழிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை நல்ல முறையில் சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சவ நபர் தான் கோயில் கட்டுறாரு, அவங்க நேர்மையானவங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தாராளமாக கோயிலுக்கு கொடுங்க. நான் கோயிலுக்கே தராதீங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேன். எல்லா கோயில்காரங்களும் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க, அந்த ஒரு சிலர் பெரும்பான்மையாகவும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நேர்மையான முறையில் கோயில் கட்டி சேவை செய்கிறது மட்டும்தான் ஒரு சிலர்.
நீங்கள் எல்லாரும் கோயிலுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களோ இந்தியாவில் இருக்கவங்களோ கோயிலுக்கு கொடுக்கணும், உங்கள் கர்மவினை கழியணும் தெரிஞ்சவங்களா இருந்தால் தாராளமாக கொடுங்க. தெரியாதவங்களா இருந்தால் களம் விசாரித்து கொடுங்க. நல்ல முறையில் ஆகுதான்னு விசாரித்து கொடுங்க. எதுவுமே இல்லைன்னா நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், உங்கள் கையில் இருக்கிற காசை ஏழை குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுங்க. படிப்பு செலவுக்கு கூட காசு இல்லாமல் படிப்பை நிறுத்திட்டு துணி கடையில் வேலை செய்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி பிள்ளைகளை தேடி பிடிச்சி அவங்களுடைய எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே ஆயிரத்தி நூறுரூவா தான். பத்து பத்தாவது பதினோராவது படிக்கிற பிள்ளைகளுக்கு எழுநூற்றம்பது ரூபா, எட்நூற்றம்பது ரூபா, ஆயிரம் ரூபா தான் வரும் வருஷத்துக்கே. அந்த காசு கூட கட்ட முடியாமல் படிப்பை நிறுத்துகிற குழந்தைங்க இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலை போய் அணுகுங்க. அந்த ஸ்கூலில் கஷ்டப்படுற குழந்தைங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களோ, படிக்க அப்பா இல்லாத குழந்தைங்க யாராவது இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்களே ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கிற குழந்தைங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. பாபா உங்கள் வீட்டில் பாயை விரித்து படுத்துக்குவாருங்க ஒய்யாரமாக, அவ்வளவு சந்தோஷப்படுவார். ஏன்னா பாபாவுக்கு உதவி பண்ணுறது அப்படிங்கிற பேரில் நீங்கள் கோயிலுக்கு பணம் கொடுக்கறது ஒருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகுது. ஒய்யாரமாக ஆடம்பரமாக அவங்க வாழ்கிறாங்க அந்த காசில். அதுவே பொதுவான ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு போச்சு அப்படின்னா அது நேரடியாக அவங்களுடைய புண்ணிய கணக்கில், அதாவது உங்களுடைய புண்ணிய கணக்கில் வந்து சேரும். அந்த பிள்ளைகளுடைய அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய ஆனந்த கண்ணீர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுமே தவிர்த்து இந்த மாதிரி மோசடி கும்பல்கிட்ட போய் மாட்டிக்காதீங்க. அப்பா என்ன சொல்கிறாரு? இல்லாதவங்களுக்கு நீ வந்து உதவி பண்ணால் அது என்னை வந்து சேரும். ஒரு நாய்க்கு சாப்பாடு போட்டால் என்னை வந்து சேரும். பூனைக்கு பால் ஊற்றுனா என்னை வந்து சேரும். காக்காவுக்கு நீ தானியத்தை கொடுக்குறேன்னா அதுவும் என்னை வந்து சேரும். அந்த பூனையை நீ அடித்த, அந்த நாயை அடிச்சேன்னா அந்த அடி கூட எனக்கு வந்து விழுன்னு அவர் சொல்கிறாருங்க. இந்த அளவுக்கு இந்த ஜீவராசிகளிலேயும் ஒன்றும், அதாவது கஷ்டப்படுறவங்க ரூபத்தில் தான் பாபா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கஷ்டப்படுறவங்க ரூபத்தில் தான் பாபா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா பாபாவுக்கு நீங்கள் நேரடியாக செஞ்ச மாதிரி. சிலர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. சில வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி இருப்பாங்க. அக்கா நல்ல வசதியாக இருப்பா, தங்கச்சி வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவளாக இருப்பாள். அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த அவங்க வீட்டில் போய் மளிகை ஜாமானம் வாங்கி கொடுங்க. அவங்க வீட்டில் ஒரு ஒரு வேளை உங்களை நினச்சி அவங்க ஒரு வேளை அரிசி பொங்குனா கூட உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அதையெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்கு நம்ம அரிசி மூட்டை வாங்கி கொடுத்தா, எனக்கு தெரிஞ்சு ஒரு கோயிலில் வந்து அரிசி மூட்டை வாங்கி கொடுக்குறாங்க அன்னதானத்துக்கு, அதை கூட வெளியே விற்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமான பிறவி. பாபா பேரை சொல்லி டீசெண்டாக அப்படியே பிச்சை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க இலையிலேருந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்றீங்களே, அந்த சாப்பாடெல்லாம் உங்களுக்கு செரிக்குமா? தொண்டை குழியிலேருந்து இறங்குதா? இறங்கும் போது குற்ற உணர்ச்சியா இல்லையா உங்களுக்கெல்லாம்? உங்களை ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே உங்களுக்கு அறுக்கலையா? ஏன்னா அடுத்தவங்களுடைய கண்ணீர்லலாம் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் கண்ணீர் விட்டு பாபா கிட்ட நான் பணம் அனுப்புகிறேன் பாபா, நீங்கள் கோயிலுக்கு யூஸ் பண்ணுங்கள், என் கஷ்டத்தை தீர்த்து வைங்கன்னு சொல்லும்போது அந்த காசில் நீங்கள் சாப்பிட்றீங்களே, அது எப்படி உங்களுக்கு செரிக்கும்? ஒவ்வொரு கவலை சோறும் ஒவ்வொரு நெல்மணியும் உங்களுக்கு நோய் நொடியைத்தான் கொண்டு வரும், உங்களுடைய கர்ம வினையை தான் அதிகப்படுத்தும். உங்கள் உடம்புல முழுக்கவும் பாவத்தை தான் நீங்கள் உள்ளே இறக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது இப்போ தெரியாது. நீங்கள் ஒவ்வொருத்தருடைய வயிற்றுல அடித்து அந்த காசில் பிழைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ அது உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு அடியை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தருடைய கண்ணீரில் நம்ம சாப்பிட்ருக்கோம், அந்த சாப்பாடு பாவமாக மாறி இன்னைக்கு நம்மளை பாதிக்குது அப்படின்னு உங்களுக்கு அப்புறமா தான் புரியும். ஸோ பாபா என்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் உஷாராயிக்கோங்க. பாபா உங்ககிட்ட இதை கேட்க சொன்னார் அப்படின்னு சொன்னாலும் உஷாராயிக்கோங்க. பாபா யார்கிட்டையும் அந்த மாதிரி பேச மாட்டார், யார் மூலியமாகவும் கேட்க மாட்டார். அப்படி அவருக்கு வேணும்னா நேரடியாக உங்ககிட்ட வந்து கேட்பாரு, கனவு மூலியமாக சொல்லுவார், ஏதாவது ஒரு குறிப்பு கொடுத்து உங்களுக்கு உணர்த்துவார். அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யுங்க. பிரீத்தி அக்கா ஏன் இவ்வளோ தொண்டை தண்ணி வத்த பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பாடம், பாபா எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை உங்களுக்கு நான் இன்னைக்கு வீடியோ மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் உஷாராக இருங்க. பாபா அப்படிங்கிற ஒத்த பேரை வச்சுக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாங்க. உண்மையான பக்தர்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக துரோகம் பண்ணுறாங்க. அந்த துரோகத்துக்கு ஒரு நாள் இவங்க விலை கொடுக்க வேண்டியது வரும். ஆமாம், அப்புறம் ஏன் பாபா இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் ஏன் பாபா தண்டனை கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு கேட்குது. பாபா நின்று அடிப்பார், அவர் எல்லாத்துக்கும் டைம் எடுப்பார், பொறுமையாக தான் செய்வார், திருந்த நேரம் கொடுப்பார். திருந்தாட்டி சட்காவை வச்சு ஒரே அடி, அதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியாது.
எனக்கு வந்து ஆத்திர ஆத்திரமாக இருக்குங்க. அதை நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் வந்து பேசியிருக்கேன். அவ்வளோ ஆத்திரமாக வருது. சிவனேன்னு இருக்கிற பாபா பேரை யூஸ் பண்ணி ஜனங்களை ஏமாற்றி பிழப்பு நடத்துறது அப்படிங்கிறது அவர் பேரையும் சேர்த்து கெடுக்கிறாங்க. அதுதான் எனக்கு கோவமே.
இது எத்தனை வியூஸ் போகும்னு எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் ஒரு ஆயிரம் பேர் பார்த்தா கூட அதில் ஆயிரம் பேருக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் இல்லையா, அந்த திருப்தி எனக்கு போதும்.
இவ்வளோ நேரம் என் வார்த்தைக்கு மதிப்பளித்து இந்த வீடியோவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.